எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் அனைவருக்கும் வணக்கம் வணக்கம் இன்னைக்கு நான் உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயத்தை பண்ண போறேன் சரியா எல்லாருக்கும் என்ன பிடிக்கும் சாப்பாடு ஏய் சாப்பாடு பிடிக்கும் வேற உனக்கு சாப்பாடு தான் பிடிக்குமா சூப்பர் எனக்கும் சாப்பாடு தான் ரொம்ப பிடிக்கும் வேற கதை ஏய் சூப்பர் கதை பிடிக்கும் டிவி பாக்குறது பிடிக்கும் வேற கதை வேற து சூப்பர் யாருக்கெல்லாம் கதை கேக்கறது ரொம்ப பிடிக்கும் பிடிக்கும் சரியா நான் உங்க எல்லாருக்கும் ஒரு குட்டி கதை சொல்ல போறேன் இந்த கதை எதை பத்தின கதை தெரியுமா எதை பத்தின தெரியுமா தம்பி சொன்னா இல்லையா சாப்பாடு ரொம்ப பிடிக்கும்னு அதனால இன்னைக்கு கதை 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 எதை சாப்பாடு ரெடியா முகில் பிரியான்னு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்களாம் முகில் பிரியான்னு ரெண்டு குழந்தைங்க இருந்தாங்களாம் அவங்க அவங்க வீட்டில் இருந்தாங்க சரியா அப்போ நைட் ஆயிருச்சான் நைட் ஆனால் ஆகும் பசிக்கும் இல்லையா முகிலுக்கும் பிரியாவுக்கும் ரொம்ப பசிச்சுச்சான் சரியா பசிச்ச உடனே என்னோட இன்னும் சாப்பாடு கொடுக்கலன்னு சொல்லிட்டு நேரம் எழுந்து அப்பா கிட்ட போய் சாப்பிட என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம் என்ன கேட்டாங்க என்னது

டா நெய் தோசை? சரி தோசை பிடிக்கும். சரியா சரி இப்போ அவங்க ரெண்டு பேரும் யார்கிட்ட போய் கேட்டாங்க? அப்பா கிட்ட. அப்பா கிட்ட போய் தோசை கேட்டாங்க. உங்க வீட்ல யார் தோசை ஊத்தி கொடுப்பாங்க? அம்மா. அம்மா. யார் வீட்ல அப்பா தோசை ஊத்துவார்? அடடே. சூப்பர். அப்பா செய்வாங்களா? உங்க வீட்லயும் அப்பா செய்வாங்களா? அப்படியா? எல்லா நாளும் அப்பா செய்வாங்களா? ச சூப்பர் அப்பா என்ன சேரி முகிலோட அப்பா அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்ச மாதிரி டிசைன் தோசை ஊத்தி கொடுத்தாங்களாம் என்னென்ன தெரியுமா மொபைல் மாதிரி தோசை சுட்டு கொடுத்தாங்களாம் என்ன வடிவம் அது செவ்வக வடிவத்துல தோசை கட்டு கொடுத்தாங்க அப்புறம் சமோசா மாதிரி தோசை சுட்டு கொடுத்தாங்களாம் சமோசா எப்படி இருக்கும் முக்கோணம் வெரி குட் எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கேன் நல்ல கை கட்டுங்கப்பா எல்லாருமே தெரிஞ்சிருக்க ஆக அழகா நிலா மாதிரி வட்டமா முக்கோணமா அப்புறம் செல்போன் மாதிரி செவ்வகமா இப்படி டிசைன் டிசைனா சுற்றி கொடுத்தோட அவங்க ரெண்டு பேரும் எப்படி ஆயிட்டாங்களா ஆச்சரியமா ஆயிட்டாங்களா அதோட சேர்த்து அவங்க எப்படி ஜாலியா நல்லா சாப்பிட்டாங்களாம் சரியா எப்படி சாப்பிட்டாங்க நல்லா சாப்பிட்டாங்களாம் இப்படி டிசைன் டிசைனா தோசை ஊத்துனா நல்லா சாப்பிட தோணும்ல ஆமா தானே

வேறு தோசை செல்ஃபோன் தோசை நிலா தோசை சரி இப்போ இந்த எல்லா தோசையும் நம்மளும் சுட்டு பார்க்கலாமா பார்க்கலாமா ரெடியா சரி சரி இப்போ தோசை ஊற்றிருவோமா முதல்ல என்ன தோசை ஊற்றலாம் முதல்ல ஸ்டார் தோசை சரியா இப்போ மாவை அடுத்த கோலத்தாணி ஆமாம் இது கோலமாவு கோலம் மாவில் தான் தோசை ஊற்றப்போகிறோம் சரியா ஒரிஜினல் தோசை மாவுக்கு எங்கே போகிறது இப்போ என்ன பண்ண போகிறோம் ஸ்டார் தோசை ஊற்ற போகிறோம் ஸ்டார் மாதிரி வருதா ஏய் சூப்பர் கை தட்டுங்கம்மா அழகா இருக்குல்ல தோசை அடுத்து என்ன தோசை ஊற்றலாம் சமோசா தோசை அடுத்து என்ன தோசை சமோசா தோசை வெரி குட் அடுத்து என்ன தோசை தோசை ஊத்துவோமா சரி சூப்பர் நிலா தான் எப்படி வர போதுன்னு தெரியல நிலா மாதிரியே வருமா சூப்பர் மாதிரி இருக்கா அடுத்து என்ன தோசை ஊத்தலாம் பர்பி தோசை கடலை மிட்டாய் தோசை ஊத்துவோமா அப்ப கை தட்டுங்க சூப்பர் அடுத்து என்ன தோசை செல்போன் தோசை இத கரெக்டா போட்டுருவேன் இந்த தோசை என்ன தோசை பூ தோசை வெரி குட் சூப்பர் பூ தோசை சுடுவோமா சரி சின்ன பூவா பெரிய பூ பெரிய பூக்கு கல்லு சின்ன கல்லா இருக்குது சின்ன பூ சுடுவோம் முதல்ல பூவுக்கு நடுவில் ஒரு ரவுண்ட் வச்சுக்கலாம் ரவுண்டா இருக்கா நல்லா இருக்குல்ல சூப்பர் வெரி குட் இப்போ எல்லா தோசையும் சுட்டாச்சு முகிலோட அப்பா சுட்ட எல்லா தோசையும் நம்மளும் சுட்டாச்சு இல்லையா நான் சுட்டது போலவே நீங்க எல்லாம் சொல்றீங்களா தோசை ஊற்றுறதுக்கு ரெடியா சூப்பர் இப்போ தோசை கல்லும் மாவும் தரேன் உங்களுக்கு என்ன தோசை விருப்பமோ அந்த தோசையை சுடுங்க சரியா சரி இந்தாங்க தம்பி சரி உங்களுக்கு பிடிச்ச தோசையை இப்ப ஊத்துங்க ரெடியா ரெடியா ஊத்துங்க பாப்போம் தோசை ஊற்றிட்டாங்க இல்லையா எல்லாேரும் நல்ல கை தட்டிருங்கப்பா சூப்பர் சரி நீங்கள் என்ன தோசை ஊற்றிருக்கீங்க சர்க்கிள் நிலா மாதிரி தோசை ஊற்றிருக்காங்க இல்லையா நிலா என்ன வடிவம் வட்ட வடிவம் வட்ட வடிவத்தில் பாப்பா தோசை ஊற்றிருக்காங்க அவங்களுக்கு நல்ல பாராட்டு சொல்லலை வெரி குட் சூப்பர் கை கொடுங்க சூப்பர் நீங்கள் என்ன தோசை ஊற்றிருக்கீங்க செல்ஃபோன் தோசை செல்ஃபோன் என்ன வடிவத்தில் இருக்குது செவ்வகம் நல்ல கை தட்டுங்கப்பா சூப்பர் இப்போ செவ்வக வடிவத்தில் செல்ஃபோன் தோசை ஊற்றிருக்காங்க சூப்பரியா அடுத்து நீங்கள் என்ன ஊற்றிருக்கீங்க சமோசா தோசை அது பார்க்கறதுக்கு என்ன வடிவத்தில் இருக்கு முக்கோணம் வெரி குட் நல்ல கை தட்டுங்கப்பா சூப்பர் அடுத்து நீங்கள் என்னையா ஊற்றிருக்கீங்க வெரி குட் அதில் என்னென்னலாம் இருக்குது என்னென்ன வடிவம் இருக்குது சர்க்கிள் இருக்குது எத்தனை சர்க்கிள் இருக்குது அதுக்குள்ளே ஒன்று வேற ஒரு பெரிய சர்க்கிள் இருக்கு அதுக்கப்புறம் குட்டி சர்க்கிள் எத்தனை இருக்கு மூணு இருக்குது ஒரு பெரிய சர்க்கிள் அதுக்குள்ள குட்டி சர்க்கிள் எத்தனை இருக்கு மூணு இருக்குது இப்போ ஒரு பெரிய வட்டம் அந்த வட்டத்துக்குள்ள மூணு சின்ன சின்ன குட்டி குட்டி வட்டங்கள் இருக்குது வெரி குட் சூப்பர் என்ன தோசை ஊத்திருக்கீங்க வட்டம் நிலா தோசை சூப்பர் நீங்க சூப்பர் அழகான பூவா இருக்கு சதுரம் சதுரம் கடலை மிட்டாய் இல்லையா சூப்பர் பாப்பா நீங்க என்ன ஊத்திருக்கீங்க முயல் ஏ இந்த முயல் ரொம்ப அழகா இருக்குதே கை தண்ணுங்க பாப்பா எல்லாரும் நீங்க நீங்க என்ன ஊத்திருக்கீங்க வட்டமா வட்டம் கொஞ்சம் கோணிருச்சு சூப்பர் எல்லாரும் எல்லா வடிவங்களையும் ரொம்ப ஜாலியாக கத்துக்கிட்டோம் இல்லையா சூப்பர் ரொம்ப அருமையா எல்லாரும் அழகா சுட்டிங்க உங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் பாராட்டுகள் சதுரம் செவ்வகம் முக்கோணம் வட்டம் என்ற கணிதத்துடைய அடிப்படையான வடிவங்களை குழந்தைகளுக்கு இந்த செயல்பாட்டின் மூலமாக ரொம்ப மகிழ்ச்சியாக கற்றுக்கொடுக்க முடியும் நன்றி வணக்கம்